வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
So first runner up of Bigg Boss Tamil season seven, வாழ்த்துக்கள்.
Thank you thank you ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஸோ வெளியே வந்த பிறகு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது?
வெளியில் வந்த பிறகு சீரியஸாகவே சொல்லணுன்னா நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை. நிறைய வந்து இந்த ஃபேமிலி, பேரண்ட்ஸு, அப்புறம் கிட்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னும் போது செம்ம ஹாப்பியாக இருக்குது. அது என்னன்னு தெரில, ரொம்ப ஜென்யூன், ரொம்ப குட் ஹியூமன் அப்படிலாம் சொல்லும்போது தெரில, என்னமோ தெரில, ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது, பயங்கர எமோஷ்னலாக இருந்தது. நம்ம நம்மளாக இருந்ததுக்காக கிடைச்ச பலன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. செம்ம ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோதான், செம்ம ஜாலியாக இருக்குது.
ஸோ நீங்கள் வீட்டில் இருந்த வர உள்ள யார் உண்மையாக இருந்தாங்க, யார் பொய்யா இருந்தாங்கன்ட்டு?
பொய்யா இருந்தாங்கன்றது எனக்கு தெரியல, ஏன்னா யாரையுமே எனக்கு அவ்வளோ இதுவாக தெரியாது. ஒரு சில பேர் ஒரு சில பேர் தவிர எனக்கு அவ்வளோ தெரியாது. உண்மையாக இருந்தது வந்து எனக்கு எனக்கு கேட்டால் தினேஷ் நான் பயங்கர உண்மையாக இருந்தார். ஏன்னா அவர் வந்து எது இருந்தாலுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அதை சொல்லிட்டு, தப்பாக இருந்தாலுமே அதை வந்து என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணுவாப்புல. ஐயோ இந்த இடத்துல நான் சொல்கிறத கேட்டுப்பாப்புல, இந்த மாதிரி ஐயோ சொல்லியிருக்கக்கூடாது இது அப்படின்னு சொல்லி. எங்கேயோ எனக்கு அது ரொம்ப உண்மையாக இருந்த மாதிரி. விஷ்ணுவும் சரி, அவன் புலம்புறதே தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு ஆமாம் மாமா நான் ரொம்ப புலம்புறணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாப்புல. அண்ட் இவங்க ரெண்டு பேர் தவிர்த்து நிறைய இடத்துல நிறைய அங்கங்கங்க உண்மையாக இருந்தாங்க. சில இடத்துல எங்கெங்கே தேவையோ கேமுக்காக அப்படின்னு சில பேர் சொல்லிகிட்டே பண்ணாங்க, இது கேமுக்காக பண்ணுறோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு உண்மையாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பக்காவாக உண்மையாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்னா, அப்புறம் தினேஷ்னா, விஷ்ணு, இவங்கெல்லாம், Raveena, அவங்களும் ரொம்ப இதுவாக இருந்தாங்க, உண்மையாக இருந்தாங்க.
பிக் பாஸ் வீட்டில் இருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா அது என்னவாக இருக்கும்?
நான் கற்றுக்கிட்டதா, அதாவது நான் எப்பவும் போல் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன். அதாவது எந்த விஷயத்துக்கு வாய்ஸ் அவுட் பண்ணணுமோ, எந்த விஷயத்துக்கு சண்டை போடணுமோ அந்த விஷயத்துக்கு ப்ராப்பராக சண்டை போடணும். சில விஷயத்துக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு நினைக்கிற இடத்துல பண்ணிடணும். ஸோ அது வந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். கொஞ்சம் அமைதியாக இருந்துடக்கூடாது. பட் ஆனால் அமைதியாக இருந்தது தான் என்னோடய ப்ளஸ்ன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் ஆனால் நான் கற்றுக்கிட்டது வந்து எங்கே வாய்ஸ் அவுட் பண்ணணுமோ அங்கே பண்ணிடணும். ஸோ அதுதான் மெயினாக நான் கற்றுக்கிட்டது.
சொல்.
அண்ட் இன்னொன்று சொல்லுவேன், ஃபன்னாக சொல்ல போனால் சமையல் கற்றுக்கிட்டேன், நல்லா சமையல் பண்ண கற்றுக்கிட்டேன். ஜோவிகா, விசித்ரா மேம், தினேஷ் அண்ணா, இவங்க கூடலாம் சேர்ந்து, கூல் அண்ணா, இவங்க கூடலாம் சேர்ந்து சமையல் கற்றுக்கிட்டேன். இது ஒரு ஃபன் நோட்டில் சொல்கிறேன், ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு வெளியில். ஸோ அதனால் அதுவுமே கற்றுக்கிட்டேன்.
சிறப்பு. ஸோ பிக் பாஸ் வீட்டில் இப்போ நீங்கள் வெளில வந்த பிறகு மிஸ் பண்ணுற ஒரு விஷயம்னா அது என்னவாக இருக்கும்?
மிஸ் பண்ணுற விஷயம்னா அதான் இந்த டீமோட உட்காந்து பேசுறதாங்க. அது வந்து பழகிருச்சு ஒரு மாதிரி பயங்கரமாக. அதுக்கு இதாகிட்டேன் நான். டெய்லி காலையில் ஈவினிங்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபன்னாக பேசிட்டு போக போக ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஃபோர் வீக்ஸ் எண்டு எண்டில் வந்து பயங்கரமாக ஜெல் ஆகிட்டேன். தினேஷ்னா, விஷ்ணு இவங்க கூடலாம் பயங்கரமாக ஜெல் ஆகிட்டேன். ஸோ அது பயங்கரமாக மிஸ் பண்ணுறேன். அவங்க கூட உட்காந்து பேசிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு அது பயங்கரமாக மிஸ் பண்ணுறேன். அந்த வீடை கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன், ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஸோ இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, எப்படி இவ்வளோ பாசிட்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க?
ம் பாசிட்டிவாக எனக்கு தெரிலங்க, அது இயல்பாகவே அப்படி தான் ஜாலியாக அப்படி தான் இருப்பேன். ஒரு மாதிரி எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு நடிக்க தெரியாதுங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துருவேன் எப்போவுமே. அதுதான் மெயினாக வந்து எனக்கு வந்து என்னென்னா இந்த சண்டை போடுறது பிடிக்காது. வீட்லேயும் சரி வெளிலேயும் சரி அது எனக்கு பிடிக்காது. ஸோ அதனாலயா என்னன்னு தெரியல, அந்த அந்த சண்டை அந்த இதுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுனால அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. பட் இதான் நான், அவ்வளோதான்.
எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
இல்லைங்க பார்க்கல, நான் வெறும் இந்த கிளிப்ஸ் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய ட்ரால்ஸு, பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே ஜாலியாக தான் இருக்குது. ஸோ ஓகே தான், வேறு கிளிப்ஸ் மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன். அங்கங்கே அங்கங்கே நம்ம பண்ண சின்ன சின்ன என்ன சொல்கிறது கவுண்டர்ஸ் போட்டது, அப்புறம் அழுதது, எமோஷ்னல் ஆனது எல்லாமே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குது. ஸோ எபிசோட்ஸ் பார்க்கல, கிளிப்ஸ் மட்டும் பார்த்துருக்கேன்.
நிறைய comments, you are a good human being.
தெரிலங்க, அது வந்து என்ன சொல்கிறேனே தெரில. Thank you thank you so much. என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி, என்னை ஏற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நான் நானாக இருக்கிறது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது அது ரொம்ப பெரிய ஆக்சுவலி கிஃப்டாக இல்லை வரமா என்ன சொல்கிறேன்னு தெரில. நான் இதுதான் அப்படின்னு என்னை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களே, அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல மனுஷியா நீ அப்படின்ற மாதிரி. எனக்கு இந்த கோயிலெல்லாம் பூஜாரி நான் முடிச்சோடனே கோயிலுக்கு போயிருந்தேன், ஒரு கோயிலுக்கு, விநாயகர் கோயிலுக்கு. அங்கே பூஜை பண்ணுறவரும் வந்து சொன்னார், ரொம்ப ஒரு குட் ஹியூமன் பா அப்படின்னு சொன்னோடனே, ஆஹா என்னடா வேணும் வேறு என்னடா வேணுன்ற மாதிரி இருக்கும். ஸோ தெரில, ஹாப்பியாக இருக்குது, செம்ம ஹாப்பியாக இருக்குது.
யார் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் வந்து பிரதீப் அவர் இருந்தாப்புல, அவர் பயங்கர ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டு. ஸோ அவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ்னா. எனக்கு வந்து தினேஷ்னா வந்து செம்ம ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். இன்ஃபேக்ட் நான் வந்து அவர் தான் வந்து எண்டு வரைக்கும் வருவாருன்ற மாதிரிலாம் நினச்சேன். பட் எஸ், பிரதீப் அண்ட் தினேஷ்னா இவங்க ரெண்டு பேருமே செம்ம ஸ்ட்ராங்.
உங்கள் ஃபேவரட் கண்டஸ்டன்ட்?
என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் வந்து கூல்னா. கூல் அண்ணா ஆக்சுவலி கூல் அண்ணாவோட கேம் தான் நான் ஆடணும்னு இருந்தேன். செம்ம ஜாலியாக ஒரு மாதிரி ஓப்பனாக அப்படியே கலாய்ச்சிட்டு பயங்கரமாக இருக்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் உள்ளே வந்து கொஞ்சம் வேறு மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. கொஞ்சம் வேறு என்ன சொல்கிறது, சண்டை கிண்டை அப்படி இப்படிலாம் போயிட்டு இருந்தது. எனக்கு கூல் நான் வந்து ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபன் பண்ணிடுவார், பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிடுவார். அப்புறம் பாயிண்ட் பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக பேசிடுவார். என்டர்டைன்மெண்ட் வேறு லெவல். எனக்கு ரொம்ப உள்ளே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்ததுன்னா கூல்னா அவர் தான் என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்.
சூப்பர். வெளியே வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசுனீங்களா?
ஆ பேசினேன். பி டீமு ஓப்பனாக சொல்கிறேன், பி டீம் கிட்ட பேசினேன். தினேஷ்னா, விஷ்ணு, அப்புறம் வந்து கூலண்ணா, இந்த பி டீம் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இவங்ககிட்ட நான் பேசினேன். இவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே டச்சில் இருக்கேன்.
ஸோ சாண்டி மாஸ்டர் என்ன சொன்னார்?
சாண்டி மாஸ்டரா? ஆஹா, என்னெல்லாம் சொன்னுமோ சொன்னார், எது எதெல்லாம் பாசிட்டிவாக இருந்தது, எது எதெல்லாம் நீ என்னென்னலாம் பண்ணியிருக்கணுன்றதெல்லாம் நிறைய சொன்னார். அது இங்கே சொல்ல முடியாது. ஹாப்பி, அவரும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. அவரும் ரன்னர் அப்பு, நானும் ரன்னர் அப். ஸோ செம்ம ஹாப்பி, ஹாப்பியாக இருக்கார்.
சிறப்பு. ஸோ உங்களோட favourite hero and favourite heroine?
Favourite hero வந்து எப்போவுமே தளபதி தாங்க. எனக்கு ரொம்ப தளபதி தான், விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் எல்லா ஹீரோஸுமே ரொம்ப பிடிக்கும். இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால ஒரு ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கும். தளபதி என்னன்னு தெரியலைங்க, எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு அப்படியே அது ஊறிடுச்சு. அது என்ன அறியாமல் சின்ன வயசுலேருந்தே அப்படியே ஊறிடுச்சு. ஹீரோயின் ஃபேவரட் ஹீரோயின்லாம் கிடையாது, நயன்தாரா மேம்னு சொல்லலாம். மற்றபடி எல்லாமே பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும்.
ஸோ உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட், அடுத்த பிளான்?
அடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு ஆல்பம் சாங் போயிட்டுருக்கு, பேசிகிட்டு இருக்கோம். அண்ட் மாஸ்டர் கார்டு எடுக்கிறது தான் என்னோடய எய்ம். ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷனும் போயிட்டுருக்கு. அண்ட் அதை தாண்டி டான்ஸ் கிளாஸ், ஸோ அதுவுமே போயிட்டுருக்கு. ஸோ டான்ஸ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போ தான் வெளியே வந்திருக்கேன், இப்போ தான் லைட்டாக அப்படியே செட்டில் ஆகிட்டு இருக்கேன். இனிமேல் அதெல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும்.
சிறப்பு. மக்களுக்காக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களுக்காகவா? பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. சத்தியமாக நான் இது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சென்னையிலையும் சரி, பெங்களூர்லேயும் சரி. பெங்களூர் தான் என்னோடய நேட்டிவ். ஃபஸ்ட்டு சென்னையில் வந்து ஒரு மாலில் பயங்கரமாக ஒரு சர்ப்ரைஸ், ஒரு டீம் வச்சு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த டீம் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்கன்றதை தாண்டி அங்கே வந்து பேசின பப்ளிக் என்கிட்ட வந்து பேசின இது வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நீங்கள் வந்து அழுகும் போது எங்கள் கண்ணிலலாம் தண்ணி வந்தது அப்படிலாம் சொல்லும்போது செம்ம டச்சிங்காக இருந்தது. அண்டு நான் வந்து நிறைய சின்ன சின்ன இடத்துல வந்து ஏதோ கவுண்டர்ஸ்லாம் போட்டிருக்கேன், நிறைய ஏதோ கலாய்ச்சி வச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து சொல்லும்போது நானா சொன்னேன், இங்கே சொல்லியிருக்கேனா அங்கே சொல்லியிருக்கேனா அப்படின்னும் போது, இங்கே சொல்லியிருக்கீங்க அங்கே சொல்லியிருக்கீங்கன்னும் போது அதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டாக அதெல்லாம் வந்து நோட் பண்ணி சொல்லும்போது செம்ம ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க என்கிட்ட பேசுகிறவங்க எல்லாருமே வந்து பயங்கர எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அது ரொம்ப புதுசாக இருக்குது. எப்போவுமே டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்த உடனே வந்து ஏய் செம்மையாக பண்ணேன் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்காக ஒரு மாதிரி போகும். பட் இங்கே வந்து பிக் பாஸ்க்கு அப்புறம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகுறாங்க. அவங்க பேசும்போது எனக்கே வந்து ரொம்ப டச்சிங்காக இருக்கும். அண்ட் பெங்களூரில் ரிசீவ் பண்ண விதம் வேறு லெவல், அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அண்ட் இப்போ கூட வந்து இப்போது எப்போவுமே வெளில பார்க்கும்போது அப்படியே பேசுவாங்க, ஏ என்னப்பா அப்படி பாருங்க அப்படின்னு. இப்போலாம் வந்து அவங்க வீட்டு பையனாக அப்படியே நினச்சி பேசுறது வந்து செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஒரு என்னன்னு தெரில, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. அவங்க வீட்டில் ஒருத்தராக பார்த்து என்னை பேசும்போது செம்ம செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. நான் கண்டிப்பாக அவங்க எல்லாருமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக இந்த ஜோன் விட்டு வெளியே வந்து வேறு மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக அவங்க எல்லாருமே பண்ணிகிட்டு இருப்பேன். So thank you thank you thank you thank you thank you மக்களே, ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், நன்றிகள்.
Thank you thank you thank you thank you so much.